Madhavaram தொகுதி புழல் ஒன்றியம் புள்ளி லயன் ஊராட்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழும உறுப்பினருமான வழக்கறிஞர் மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆலோசனைப்படி தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றதை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட பிரதிநிதி ரமேஷ் மற்றும் புள்ளி லயன் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் கிளை செயலாளர்கள் தினேஷ், டில்லி, சதீஷ், ஜனார்த்தனன், ராமச்சந்திரன், துணைத் தலைவர் மாதவன் மற்றும் பாபு, திவாகர், யோகேஷ், கலைமணி, பெருமாள், சந்தோஷ், தேவராஜ், முகுந்தன், ராஜா, வடிவேல், ஜபா, பிரசாத், கலை, சாம் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சோழவரம் ஒன்றிய திமுக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திமுக இளைஞரணி மாநில செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்றதை முன்னிட்டு சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன் தலைமையில் பாடியநல்லூரில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சோழவரம் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆ காசி முகமது, துணை செயலாளர்கள் கே என் துரைவேல், ப சீனிவாசன், கி வீரம்மாள், பொருளாளர் சே அரசு, மாவட்ட பிரதிநிதிகள் ரா விஜயன், ப சேகர், பொன் கோதண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் இலக்கிய அணி ந பரசுராமன், சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் என் முகமது அலி, துணை அமைப்பாளர்கள் ஜெகன், ஜி ஆர் பத்மநாபன், விஜய் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளை கழக இளைஞரணி, மகளிரணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புழல் ஒன்றிய திமுக சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திமுக இளைஞரணி மாநில செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்றதை முன்னிட்டு புழல் ஒன்றிய திமுக சார்பில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி புழல் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் புலர் பே சரவணன் தலைமையில் வடகரை ஊராட்சியில் நடைபெற்றது. முன்னதாக அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் ஒன்றிய அவைத்தலைவர் ஆர் செல்வமணி, வடகரை கிளை செயலாளர் கோ கந்தசாமி, திராவிட டில்லி பரிமள செல்வம், பே Ezhilan, K Sathiyaseelan, A V Arun, M Iniyan, R Sathish, R Daya, Kesavan, Selvakumar, Vimal, Apposh, Kamaraj, Thangaraj, Malliyar, K Udaya, P K Bakkari, Baba Palani, Silambu Kathiravan, Aadhi Venkat, Manodeepan, Netaji, Thirumavalavan, M Dhanasekar, Pulendran, Prem, Udayasuriyan, Vetriselvan, Solaiyappan, Ilaiyaraaja, Kesavan, Marshal, ஷீலா கதிர், விசிக சதீஷ், பார்த்திபன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளை கழக இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் தீர்த்தகிரியம்பட்டு ஊராட்சி கிளை மற்றும் இளைஞரணி சார்பில் தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றதை முன்னிட்டு பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.